அதாவது திமிருங்கிறது ஒருத்தருக்கு இருக்கணுமா இருக்கக்கூடாதா? இருக்கணும். திமிரை வெளிப்படுத்துவதற்கான வழிதான் லட்சியம். செயலில் நமது திமிரை வெளிப்படுத்த வேண்டும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நமது திமிரை செயல் மூலமாக வெளிப்படுத்த வேண்டும், லட்சியம் மூலமாக வெளிப்படுத்த வேண்டும். சும்மா வாயில் வந்து பேசிகிட்டு இருக்கக்கூடாது. வாயில் வந்து நான் யார் தெரியுமா, அந்த சாதி இந்த சாதி, அதாவது என்கிட்ட மட்டும் வச்சிக்காத, இந்த மாதிரி வந்து உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாயில் திமிரை காட்டக்கூடாது, செயலில் காட்டணும். செயலன்னா என்ன பண்ணணும்? நம்முடைய லட்சியத்தின் மூலமாக நீ வந்து உனக்கு ஒரு லட்சியத்தை தேர்ந்தெடுத்து அந்த லட்சியத்தின் மூலமாக நமது திமிரை வெளிப்படுத்த வேண்டும். திமிரை வந்து செயல்களில் வெளிப்படுத்த வேண்டும், பேச்சில் வெளிப்படுத்தக்கூடாது. அதனால் வந்து செயல்பாடு மூலமாக ஒருத்தர் வந்து நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், விஞ்ஞானி ஆகணும், கலெக்டர் ஆகணும், ஆசிரியர் ஆகணும், அரசியல்வாதி ஆகணும், முதலமைச்சர் ஆகணும், நடிகர் ஆகணும், டைரக்டர் ஆகணும்னு சொல்கிறாங்களே, இது எல்லாமே என்னென்னாக்கா திமிரை வெளிப்படுத்துவதற்கான ஒரு ஆக்கப்பூர்வமான இயந்திர அறிவியல் உலக ஒரு வழிமுறையாக இருக்கிறது. ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு வழிமுறை திமிரை வெளிப்படுத்துவதற்கு. அந்த காலத்தில் வந்து பள்ளிக்கூடம் கிடையாது. அப்போ ஒருத்தர் நான் இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர் ஆகணும் அப்படிங்கிற வழக்கம் வந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடிலாம் கிடையாது. அப்போ வந்து திமிரை வெளிப்படுத்துவதற்கு என்ன பண்ணாங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டாங்க. தெருவுக்கு தெருவு சண்டை போடுவாங்க, பக்கத்து தெருவுக்கும் சண்டை போடுவாங்க. அதுக்கு தான் இந்த சாதி என்பது பயன்பட்டது. சாதி என்பது ஊக்கமாக இருந்தது சண்டை போடுவதற்கு, திமிரை வெளிப்படுத்துவதற்கு. அந்த காலத்தில் வந்து திமிரை வெளிப்படுத்துவதற்கு ஒரே வழி சண்டை போடுறது தான். நான் யார் தெரியுமா, எங்களுடைய நாடு என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து நாட்டுக்கிட்ட போய் வம்பெடுத்து சண்டை போட்டு தங்கள் திமிரை வெளிப்படுத்துவது அந்த காலத்தில். ஆனால் அதுக்கப்புறம் வந்து இந்த ரெண்டாம் உலக போர் அணுகுண்டு ஜப்பானில் போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து திமிரை வெளிப்படுத்துவதற்கான வழிமுறை வந்து மாறி போயிடுச்சு. இயந்திர அறிவியல் உலக புரட்சி என்பது ஏற்பட்டது. அப்போது பள்ளிக்கூடங்கள் கட்டப்பட்டது. ஒவ்வொருத்தரும் தங்களுடைய திமிரை வந்து எதில் வெளிப்படுத்த ஆரம்பித்தாங்க? நான் டாக்டராக போகிறேன், இன்ஜினியராக போகிறேன், கலெக்டராக போகிறேன், அரசியல்வாதியாக போகிறேன், முதலமைச்சராக போகிறேன், சினிமா நடிகராக போகிறேன், இயக்குனராக போகிறேன், அல்லது வந்து நான் ஒரு இந்த மாதிரி ஒரு கட்டிட கலைஞராக போகிறேன். இப்படி வந்து எல்லாரும் தங்களுடைய திமிரை வெளிப்படுத்துவதற்கு நிறைய ஒரு பாதுகாப்பான வழிமுறையாக இது போன்ற வழிமுறைகளை தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். நேருக்கு நேராக சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வழிமுறை இது நல்லா இருக்குது, யாருக்குமே பாதிப்பு எதுவும் அதிகமாக அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாம் நமது திமிரை வெளிப்படுத்துவதற்காக ஒரு லட்சியவாதிகளாக, அதுதான் லட்சியம். லட்சியம் என்பது என்னவென்றால் நாம் நமது திமிரை வெளிப்படுத்துவதற்கான ஒரு வழிமுறை, ஒரு பாதுகாப்பான வழிமுறை, இயந்திர அறிவியல் உலக ஒரு பாதுகாப்பான வழிமுறை. அதனால் வந்து திமிருங்கிறது வேணும். அதை நம்ம வந்து செயலில் வெளிப்படுத்த வேண்டும், நமது லட்சியத்தில் வெளிப்படுத்த வேண்டும். லட்சியத்தில் விடாமுயற்சியோட பிடிவாதமாக நாம் நமது திமிரை வெளிப்படுத்த வேண்டும். அமைதியாக, திமிர் என்பது அமைதியாக, வெறும் வாயில் வந்து வாயில் பேசிகிட்டு இருக்கக்கூடாது சும்மா. அதை வந்து மக்கள் வந்து நம்ப மாட்டாங்க.
அதனால் வந்து ஏதாவது ஒரு வழியில் தான் நம்முடைய திமிரை வெளிப்படுத்த முடியும். அதனால் பேச்சில் வந்து ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். இப்போது ஒரு விஞ்ஞானிகள் எல்லாம் வந்து சந்திராயன்லாம் சந்திராயன் 3 அப்படின்னு சொல்லிட்டுலாம் அதெல்லாம் ஒரு திமிர், அந்த விஞ்ஞானிகளின் ஒரு திமிரை வெளிப்படுத்துவதற்கான ஒரு ஆக்கப்பூர்வமான வழி. அவங்களுக்கு இருக்கிற ஒரு திமிர், நான் யார் தெரியுமா? அது மாதிரி ஒருத்தர் ஒரு டேரக்டர் படம் எடுக்கிறாரு அப்படின்னா அவர் தனது திமிரை செயல் மூலமாக வெளிப்படுத்துகிறார். அதனால் திமிருங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கணும். அந்த திமிரை வெளிப்படுத்துவதற்கான ஒரு பாதுகாப்பான இயந்திர அறிவியல் உலக வழிமுறை தான் இந்த லட்சியம் என்பது. ஆக திமிர் இல்லாமல் இருக்கவே கூடாது. திமிர் இல்லாமல் இருப்பவர்கள் யார் என்றால் எந்தவித லட்சியமும் இல்லாமல் இருக்காங்க பாருங்கள், அவங்க தான் வாயில் பேசிகிட்டு இருப்பாங்க, வாயில் சண்டை போட்டுகிட்டு இருப்பாங்க. ஜாதி சண்டை, மத சண்டைகள், வன்முறைகளில் ஈடுபடுகிறவர்கள், இவர்களெல்லாம் வந்து இந்த மாதிரி லட்சியம் எதுவும் இல்லாமல் இவர்களுக்கு என்ன லட்சியம் என்றே இவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இவர்களுடைய திமிரை வெளிப்படுத்துவதற்கு ஆன வழிமுறையை இவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த வழிமுறை தான் லட்சியம். அதை இவங்களால் கண்டுபிடிக்க முடியல. திமிரை எப்படி வெளிப்படுத்துறது, நம்முடைய திமிரை எப்படி வெளிப்படுத்துவது அப்படின்னு இவங்களுக்கு தெரியாதனால நேருக்கு நேராக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் யார் தெரியுமான்னு சொல்லிட்டு ஜாதி சண்டை, மத சண்டை, இதெல்லாம் வந்து அவங்க திமிரை வெளிப்படுத்துவதற்கான ஒரு அழிவுபூர்வமான வழி, அழிந்து போகின்ற ஒரு வழி. அழிந்து போகின்ற வழியில் தங்களுடைய திமிரை இவர்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக நமக்கு வந்து திமிர் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் அது நமக்கு வேணும். அதன் பிறகு 2040 வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்து விடும். அதன் பிறகு உங்களுடைய திமிரை நீங்கள் வெளிப்படுத்தவே முடியாது. திமிரை வெளிப்படுத்துவதற்காக நீங்கள் சண்டையும் போட மாட்டீங்க, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு செத்துக்கிட்டு அதுவும் கிடையாது. அதே நேரத்தில் வந்து நீ டாக்டராக போகிறேன், இன்ஜினியராக போகிறேன், அந்த காலகட்டமும் முடிஞ்சு போச்சு. அப்படியும் உன்னுடைய திமிரை நீங்கள் வெளிப்படுத்த முடியாது. அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் 2040க்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கு வாழ்கிற மக்கள் தங்களுடைய திமிரை எப்படி வெளிப்படுத்துவார்கள்? மகிழ்ச்சியாக வாழ்வதன் மூலம் வெளிப்படுத்துவார்கள். மகிழ்ச்சியாக தினமும் 3 மணி நேரம் விவசாய நிலத்தில் வேலை, எங்கே போனாலும் நடந்து போவாங்க, ஓடி போவாங்க. அப்போ அது ஒரு திமிரை வெளிப்படுத்துவதற்கான ஒரு இயற்கையான ஒரு பாதுகாப்பான ஒரு வழிமுறை, ஆக்கப்பூர்வமான, பிறருக்கு இடையூறு இல்லாமல் ஒவ்வொருவரும் தங்களுடைய திமிரை வெளிப்படுத்த வேண்டும். எங்கே போனாலும் நடந்து போகிறது, ஓடி போகிறது, தினமும் 1 மணி நேரம் விளையாடுறது, ஒரு அரை மணி நேரம் நீச்சல் அடித்து குளிப்பது, அப்புறம் வந்து விவசாய நிலத்தில் 3 மணி நேரம் வேலை பார்க்குறது, வேட்டையாடுறது, அப்புறம் அந்த மாதிரி உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வது, நல்ல உணவுகள், அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யணும். அதுதான் திமிரை வெளிப்படுத்தணும். திமிரு பிடிச்சவன்பா அவன் வேலையை அவன் தான் செய்வான், அவன் வேலையை அவன் தான் அடுத்தவங்க வேலையை அடுத்தவங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் அவன் செய்ய மாட்டான். அவன் வேலையை அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்வாங்க. அதுதான் திமிரை வெளிப்படுத்துவதற்கான ஒரு வழிமுறை.
அந்த மாதிரி ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவர்கள் எப்படி தங்களுடைய திமிரை வெளிப்படுத்துவார்கள் என்றால் மகிழ்ச்சியாக வாழ்வதன் மூலமாக வெளிப்படுத்துவார்கள். மகிழ்ச்சியாக, பிறருக்கு இடையூறு இல்லாமல், பிறரிடம் அன்பு செலுத்துவது கூட ஒரு திமிரு தான். திமிர் இருக்கணும். அன்பு செலுத்துவதில் கூட ஒரு திமிர். பிறருக்கு இடையூறு இல்லாமல், பிறரை அடிமைப்படுத்தாமல் தங்களுடைய அன்பை பிறருக்கு செலுத்துவதில் கூட நமக்கு ஒரு திமிர் இருக்கணும். திமிர் பிடிச்சவன்பா, திமிர் பிடிச்சவ, அவ குடும்பத்தை அவ்வளோ பிள்ளைகளை அவ்வளோ அன்பாக பார்த்துப்பா அப்படின்ற மாதிரி. கணவனிடம் அவ்வளோ அன்பாக இருப்பா, அவ மனைவியிடம் அவனை வந்து அவ்வளோ அவ்வளோ பாசமாக இருப்பான், அந்த அளவுக்கு அவனுக்கு திமிர் உண்டு. அப்படி அந்த மாதிரி அன்பு செலுத்துவதில் ஒரு ஆக்கப்பூர்வமான வழியில் திமிரை செலுத்த வேண்டும், திமிரை வெளிப்படுத்த வேண்டும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவர்கள் தங்களுடைய திமிரை வெளிப்படுத்துவதற்கு வேறு வழியே கிடையாது. அங்கே போயிட்டு நான் இன்ஜினியராக போகிறேன், டாக்டராக போகிறேன், நடிகராக போகிறேன், டைரக்டராக போகிறேன், கோடீஸ்வரனாக போகிறேன், அந்த மாதிரி திமிரை வெளிப்படுத்துவதற்கு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் 2040க்கு அப்புறம் இந்த தற்போதுள்ள இயந்திர அறிவு உலகம் செயலிழந்த பிறகு தங்களுடைய திமிரை வெளிப்படுத்துவதற்கு இந்த மாதிரி வழிமுறையெல்லாம் அங்கே கிடையாது. நான் டாக்டராக போகிறேன், இன்ஜினியராக போகிறேன், டைரக்டராக போகிறேன், கோடீஸ்வரனாக போகிறேன், அந்த மாதிரிலாம் திமிரை அங்கே வெளிப்படுத்த முடியாது. அவ்வளோதான். மின்சாரம் இல்லாத உலகம் அது, தொழிற்சாலைகள் இல்லாத உலகம் அது, உலோகங்களை உற்பத்தி செய்யாத உலகம் அது, உலோகங்களை வந்து உலோகங்கள் இல்லாத உலோகங்கள் வழக்கத்திற்கு இல்லாத ஒரு உலகம் அது. உலோகங்களை வந்து பெரும்பாலும் அவங்க வந்து அது இப்போ உலோகங்களை நம்ம கடையில் போய் வாங்குகிறோம், அண்டா குண்டா அது இதுன்னு வாங்குகிறோம், சுத்தியல் அருவா அது இதுன்னு வாங்குகிறோம். அதெல்லாம் வந்து அங்கே கிடையாது. பணம் என்கிற நடைமுறையே அங்கே கிடையாது. பணத்திமிருன்பாங்களா, அந்த பணத்திமிருக்கே அங்கே வேலை கிடையாது. பணத்திமிரு யாருக்குமே அங்கே இருக்காது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில். அதனால் அவங்க வந்து மகிழ்ச்சியாக வாழ்வதில் தங்களுடைய திமிரை வெளிப்படுத்துகிறவர்களாக இருப்பார்கள். ஆரோக்கியமாக வாழ்வதில் அவர்கள் தங்களுடைய திமிரை வெளிப்படுத்துவாங்க. அவங்களுக்கெல்லாம் நோயே கிடையாது. அப்படின்னா அவங்க எவ்வளோ திமிர் பிடிச்சவங்க பாருங்கள். நம்மளாம் நோயோட, நம்மளை விட அவங்க ரொம்ப திமிர் பிடிச்சவங்க, நோயே கிடையாது அவங்களுக்கு. நம்மளை விட அவங்க ரொம்ப திமிர் பிடிச்சவங்க அவங்க. ஏன்னா மகிழ்ச்சியாக வாழக்கூடியவர்கள். நம்மளாம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு வழி தெரியாமல் இருக்கிறோம். அவங்க வந்து எந்த அளவுக்கு அறிவுபூர்வமானவர்கள், திமிர் பிடித்தவர்கள். அவர்களுக்கு மூட நம்பிக்கைகளே கிடையாது. அந்த அளவுக்கு அவர்களுக்கு திமிர் பிடித்தவர்கள், பகுத்தறிவு உடையவர்கள். நாமெல்லாம் வந்து மூட நம்பிக்கையில் போய் திமிர் பிடிச்சி போய் அலைகிறோம். மூட நம்பிக்கைகளை கடைபிடிப்பதில் திமிராக அலைகிறோம். மூட நம்பிக்கைகளை விட்டு கொடுப்பதில்லை. சாதி, மதம் இது போன்ற சடங்குகள், இது போன்ற மூட நம்பிக்கைகளை திமிர் பிடித்து கடைபிடித்து கொண்டிருக்கிறோம். திமிர் பிடிச்சி போய் கடைபிடிச்சிட்டு இருக்கோம். ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் 2040க்கு பிறகு அவர்கள் வந்து அந்த வாழ்க்கை முறையில் பகுத்தறிவு சார்ந்த அந்த வாழ்க்கை முறை திமிர், அதை கடைபிடிப்பதில் ஒரு திமிர் இருக்கும். மூட நம்பிக்கையெல்லாம் அங்கே நுழையவே முடியாது.
விரட்டி விரட்டி அடிப்பாங்க. மூட நம்பிக்கையை தூக்கிட்டு எவனோ வந்து யாராவது வந்தாங்கன்னா அவங்கள விரட்டி விரட்டி அடிப்பாங்க. அங்கெல்லாம் யாரும் வரவே முடியும். மூட நம்பிக்கைக்கெல்லாம் அங்கே இடமே கிடையாது. அப்போ அவர்கள் நம்மை விட மேம்பட்ட திமிர் பிடித்தவர்கள், நம்மை விட மேன்மையான திமிர் கொண்டவர்கள் அவர்கள். எங்கே 2040க்கு பிறகு இந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வாழ்கிற அந்த மக்களுக்கு நம்மை விட மேம்பட்ட திமிர் உண்டு. அதனால் அவர்களை வந்து நீங்கள் வந்து அவங்க கிட்டெல்லாம் அவங்களெல்லாம் நம்மளால் கம்பேர் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து கீழே தான் இருக்கிறோம். நமக்கெல்லாம் நோயோடு இருக்கணும். நோய்கள், வறுமை, இப்படி மகிழ்ச்சியற்ற வாழ்க்கை முறை, அன்பு செலுத்த தெரியாமை, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஆனால் அவர்கள் நல்லா அன்பு, பாசம், அவர்களுக்கு அதுதான் வேலை. அன்பு, பாசம், உடல் ஆரோக்கியம், விளையாட்டு, மகிழ்ச்சியாக வாடுவதில் திமிர் பிடித்தவர்கள் அவர்கள். அவர்கள் யாரும் இல்லை, உங்களுடைய வாரிசுகள் தான்.